புதுசா இருக்கு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆனா சாம்பியன் ஆன அன்னைக்கு கப்பு தர மாட்டீங்களா? இதை என்னையா புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஜெயிச்ச எங்களுக்கு கப்பு கிடைக்காம நாங்கள் வந்து கப்பு இல்லாமல் செலிப்ரேஷன் பண்ண வச்சுட்டீங்களே, இப்படி பண்றீங்களேயா, என்னையா நடக்குது? மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டாங்க. இந்தியா விசஸ் பாகிஸ்தான் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனலில் இந்த மேட்ச்சில் இந்த கப்பு எதனால இந்தியனுக்கே கிடைக்கலன்னு தெளிவாக நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்மளுக்கு. வாங்க வீடியோக்குள் போயிடலாம். இந்தியா இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தானை அசால்ட்டாக வீழ்த்தல, போராடி வீழ்த்துனாங்கன்னு சொல்லும். நான் பயங்கரமாக இருந்த மேட்ச் வந்து ஒரு அனல் பறக்க மேட்ச்சில் இந்திய அணி அருமையான ஒரு வெற்றியை பதிவு பண்ணி ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பை சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியாவுக்கு இன்னைக்கு வந்து கப்பு கிடைக்கலங்க. எதனால கப்பு கிடைக்கலன்னா இந்தியாவோட அதாவது பார்த்தீங்கன்னா ஏசிசியோட தலைவர் மோசின் நக்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட பிசிபியோட தலைவராகவும் இருக்கிறாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பை கொடுப்பேன்னு வலுக்கட்டாயமாக வந்து ஸ்டேஜில் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் இவர்கிட்ட கப்பு வாங்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக ஸ்டேட்மெண்ட் வந்து இந்திய அணி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கப்பு வாங்க முடியாதனால நிறைய நேரம் அந்த அந்த ப்ரோக்ராமே கொஞ்சம் நேரம் வந்து தாமதம் வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்திய அணிக்கு கப்பு கொடுக்காம யாருக்கும் இந்த கப்பை கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா கப்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்திய அணிக்கு இந்த கப்பை கொடுக்காதனால வந்து பார்த்தீங்கன்னா கப்பே இல்லாமல் இந்திய அணி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வாங்கினா எப்படி அந்த கப்பை வச்சு செலிப்ரேஷன் பண்ணுவோம், அதே மாதிரி கப்பே இல்லாமல் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அன்னி இருந்தாலும் இது ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு சூரியகுமார் யாதவ் வந்து ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜெயிச்ச அணிக்கு வந்து கப்பு கொடுக்காம போகிறது எந்த வகையில் ஒரு நாய் அப்படின்னு அவர் வந்து ஒரு வருத்தமாக தெரிவித்தார். இப்போ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரணுமா? கப்பை கொடுக்காம, கப்பு உங்கள் கையில தான் வாங்கக்கூடாது, வேறவங்க கையில் கொடுத்து கொடுக்கலாம் இல்லையா? கப்பை எதுக்கே எடுத்துகிட்டு போகிறீங்க? கப்பை கொடுக்காம இப்படி போகிறீங்களே, ஓவராக பண்ணுறீங்க. என்னதான் நடந்தது எல்லாமே உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். அவங்க பண்ணது சரிதானா? கப்பை இந்தியா அணிக்கிட்ட கொடுத்துருக்கணும், கொடுக்காதது சரியா தவறா? நீங்கள் வந்து உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். Bye bye friends.